தமிழக பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை, கூட்டணி பேச்சுக்கு நயினார் நாகேந்திரன் டெல்லியில் ஆலோசனை. தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை மாற்றுவதற்கு எதிர்ப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் டெல்லி மேலிடம் மாற்று வழிகளை ஆலோசித்து வருகிறதாம். இதன்படி தமிழ்நாடு பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலையே நியமிக்கப்பட்டாலும் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக அதிகாரம் பறிக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் தலைமையிலான குழுதான் பேச்சுவார்த்தை நடத்தும் என்கிற யோசனையும் பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. பாஜகவின் பல்வேறு மாநில தலைவர்கள் மாற்றப்பட்டு வருகின்றனர். பாஜகவின் மாநில தலைவர்கள் மாற்றத்திற்கு பின்னர் புதிய தேசிய தலைவர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். இதற்காக பணிகளில் பாஜக மேலிடம் பிஸியாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலையை நீக்கியாக வேண்டும் என்பதுதான் கூட்டணிக்கான அதிமுகவின் ஒரே நிபந்தனை. இதனை பாஜக தலைமை பரிசீலனை செய்வதாக மட்டுமே அதிமுக தரப்பிடம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து அண்ணாமலை டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய அண்ணாமலை கடந்த சில நாட்களாக தாம் கட்சி தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுவது உறுதி என்கிற கருத்தையே தெரிவித்திருக்கிறார். இதனால் புதிய தலைவர்கள் பட்டியலில் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இன்னொரு பக்கம் தமிழகத்தில் பாஜக ஆக்டிவாக பேசுபொருளாக இருக்க காரணம் அண்ணாமலைதான். அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றவே கூடாது என அவரது ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அண்ணாமலையை மாற்றவே கூடாது என சில இடங்களில் போஸ்டர்கள் அடித்து ஒட்டப்பட்டுள்ளன. அண்ணாமலையை மாற்றுவதற்கான எதிர்ப்புகளையும் டெல்லி மேலிடம் தற்போது கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆலோசித்து வருகிறதாம். இதன்படி தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலையை நீடிக்கலாம். அதே நேரத்தில் அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையை நயினார் நாகேந்திரன் தலைமையிலான ஒரு குழு நடத்தலாம் என்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த யோசனையை அதிமுக ஏற்குமா, தமிழக பாஜகவினர் ஏற்பார்களா என்பது குறித்து விவாதமும் தற்போது நடந்து வருகிறது.